இல்லை இல்லை, யார் ஃபோனில் யார்?
என் ஃப்ரெண்டு.
சரி, லைன்லேயே வச்சுக்கோ, அப்படியே அவங்களும் கேட்கட்டும், சரியா?
ஏன்?
உன் மேலே சத்தியமா நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்றாம் தேதி இனிமேல் தான் நான் குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன், குடிக்க மாட்டேன்.
ஆ
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
போ, சத்தியம் பண்ணிட்டேன், போ போ, உழைச்சு போ போ, உழைச்சு. இவ்வளோ நாள் நீ ஆசைப்பட்டல்ல, ஆசைப்பட்டல்ல, போ போ, எடுத்துக்கோ எடுத்துக்கோ, என் சந்தோஷத்தை விட்டு தரப்ப எடுத்துக்கோ, போ.
ஏய் ஒரு நிமிஷம், ஏ உன் சந்தோஷத்தை எனக்கு விட்டு தர. ஏய் ஒரு நிமிஷம் இரேன்டி, நான் கூப்பிட்றேன்.
ஆமாம் போ, இருக்கட்டும், அவங்களும் அவங்களும் இருக்கட்டுமே, அவங்கக்கிட்ட நான் வச்சுக்கிறேன்.
எதுக்கு?
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
என்ன
அவங்க இல்லைப்பா, அவங்களும் இருக்கட்டும், நான் பேசுகிறேன், நான் சொல்கிறத அவங்க கேட்கட்டுமே.
என்ன வச்சுக்க போற?
வச்சுக்கிறேன்னு சொல்லப்பா, அவங்களும் இருக்கட்டும், கால் அப்படியே இருக்கட்டும், என் கூட இருக்கட்டும்.
ஆ ஏ என் வீட்டுக்காரடி, கம்முன்னு இரு.
இது ஹவுஸ் ஓனரா?
ஏ ஒரு நிமிஷம் இரு, நான் கூப்பிட்றேன். உன் கொஞ்சம் ராங்காக பேசுகிறான், நான் வரேன் இரு.
யார் வீட்டுக்காரர் சொன்னி ஹவுஸ் ஓனரான்னு கேட்குறேன்.
ஹவுஸ் ஓனர் மாதிரி தான் நீ நடந்துக்கிற.
சத்தியம்னா என் மேலே உன் மேலே சத்தியம் பாரு, உன் மேலே சத்தியம் வந்து நான் உன் மேலே கோவப்பட மாட்டேன், உன்னை கலாய்க்க மாட்டேன், டென்ஷன் ஆக மாட்டேன், நான் குடிக்க மாட்டேன், இனிமேலேருந்து எங்கேயும் ஊர் சுற்ற மாட்டேன், ஆறு மணி நான் வீட்டுக்குள்ளே வந்துடுவேன்,
மல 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 மல.
சரியா? நீ என்ன சொல்றியோ அதான் நான் கேட்பேன், உன் பேச்சு தான் நான் கேட்பேன், வேறு யார் பேச்சும் கேட்க மாட்டேன். இது உன் மேலே சத்தியம், ராதா மேலே சத்தியம். போ.
கையெடு.